நுட்பத்தை சொல்றாங்க. ஒரு ஜோதிடர் தன்னை நாடி வரக்கூடிய ஜாதகனுக்கு பலன் சொல்லும்போது எந்த மாதிரியான விதிகளை அவன் கை கொள்ளணும், எப்படி பலன் பிரித்து எப்படி ஆராய்ச்சி பண்ணி அந்த ஜாதகனுக்கு பலன் சொல்லணும் அப்படிங்கிற நுட்பத்தை இந்த பாடல் அந்த மூணாவது அடியில் சொல்றார் பாருங்க. தாமென்ற கிரகமதன் ஆட்சி உச்சம், தப்பாத நட்பு நிலை சத்துரு நீச்சம். பலன் சொல்லும் போது அந்த ஜாதகனுக்கு தசை நடத்தக்கூடிய அந்த தசை கிரகம், தசாநாதன் சொல்லுவாங்க. அந்த தசாநாதன் அவனுடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆட்சியில இருக்காரா, உச்சத்துல இருக்காரா, தப்பாத நட்பு நிலை. நட்பை ஆராய்ச்சி பண்ணும்போது கொஞ்சம் கூட சரித்திராதீங்க, ரொம்ப ஆராய்ச்சியில ரொம்ப நுட்பமா இருங்க. நட்பு வீட்டில் இருக்கிறது மாதிரி இருக்கும், ஆனால் அது நட்பு நிலை இல்லாத வீடாக கூட இருக்கலாம். ஆய்வு பண்ணும்போது தெளிவாக இருங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தப்பாத நட்பு நிலை.